என்ன?
புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை மிகச்சிறப்பாக நடத்தி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் பட்டிமன்றத்தின் நடுவராக இருக்கிற தமிழறிஞர் பத்மஸ்ரீ ஐயா அவர்களே, பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ரசித்து கொண்டிருக்கின்ற பக்த பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நல்லாவே கைதட்டலாம்.
ம்
ஏன்னா அவங்க பேராசிரியர் மேடம் வந்து கோபமாக பேசுனாங்க, அப்படியே போய் உட்கார்ந்துருந்துட்டீங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் உற்சாகமாகவே இருக்கலாம். அவங்க இப்படி தான் வீட்லேயும் இப்படி தான் கோவப்படுவாங்க, மேடையில் வந்தாலும் இப்படி தான் கோவப்படுவாங்க. நம்ம எல்லாம் சகிச்சிக்க வேண்டியது தானே, இல்லைங்களா? என்ன கோபம் அவங்களுக்கு என்னன்னே தெரியல. நடுவர் அவர்களே, குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி அல்லது வெற்றி, குடும்பத்தோடைய எல்லா முன்னேற்றம்ங்கிறது ஆண்களுடைய உழைப்புல தானங்க இருக்கு.
முன்னேற்றம் முன்னேற்றம்.
எங்க பாருங்க, வரும்போதே கடை கடையா பார்த்துட்டு வந்திருக்காங்க.
ம்
நகை கடையை பார்த்துருக்காங்க, புடவை கடையை பார்த்துருக்காங்க. என்னன்னா நீ
அவங்க எதை எதை பார்ப்பாங்கன்னு அவங்களுக்கு தானே தெரியும்.
ஆமா, வரும்போதே கடை கடையா பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவர் அப்பாவியா வந்திருக்கார், எந்த கடையுமே அவர் பார்த்ததில்லை. நீங்க எங்க போனாலும் கடைகளையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுல வேற குடும்பத்தை கோயிலா வச்சிருக்காங்களாம்.
ஹை ஆ
குடும்பத்தை கோயிலா வச்சிருக்காங்க. சரி கேட்கிறேன், நீங்க குடும்பத்தை கோயிலா வச்சிருக்கீங்க இருக்கட்டும், அர்ச்சனை மட்டும் ஏன் புருஷனுக்கு பண்றீங்க? எந்நேரமும் புருஷனுக்கு அர்ச்சனையாங்க?
ஆமாம்,
அதெல்லாம் நாங்க சகிச்சுக்கிட்டு கேட்காதது மாதிரி உட்கார்ந்துருக்கோம் பாருங்க. இதை விட பொறுமைசாலியை பார்க்க முடியுமாங்க? ஒரு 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 என்ன நீங்க சொல்றது எல்லாத்தையுமே நாங்க கேட்டு சகிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய சூழல்ல இருக்கிறோம். இதுல வேற சமைக்கிறாங்களாம், சமைக்கிறாங்க, என்ன பண்றாங்கன்னே தெரியல. நான் ஒண்ணு கேட்கிறேன், இங்க சாப்பாடு தானே போட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த சாப்பாடு போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறது யாரெல்லாம் நினைக்கிறீங்க? பெண்களா நிக்கிறாங்க?
தெரியல, பார்க்கல நம்ம.
இல்லைங்க, எல்லாமே ஆண்கள் தானங்க. இங்க இருந்து பாக்குறதுக்கே தெரியுது, சிவப்பு கலர் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு நம்மால் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கான். இத்தனை கூட்டத்துக்கும் சாப்பாடு போடுறது ஆண்கள் தாங்க.
ஆ அதானே
எங்களுக்கு சமைக்க தெரியாது. பெரிய பெரிய கல்யாண வீடுகள்ல எல்லாம் சமைக்கிறது யாரு? ஆண்கள் தான். நீங்க என்ன வீட்டில் நீங்க சமைக்கிற அது சரி, எல்லாம் சமைக்கிறீங்கல்ல, வீட்டுல தோசை விடுறாங்கல்ல, என்னைக்காவது தோசையை வட்டமா சுட்டிருக்கீங்களா? பிஞ்சு போன தோசை, காஞ்சு போன தோசை, நஞ்சு போன தோசை, இதையாதான் கொடுக்குறாங்க. என்ன ஒண்ணு கேட்குறேன்யா, இந்த ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா சமைக்கிற சமைக்கிறதுக்குன்னு பரோட்டா போடுறது, சப்பாத்தி போடுறது எல்லாத்துக்குமே ஒரே கல்லு தான் வச்சிருப்பாங்க. அதே கல்ல தான் பரோட்டா போடுவாங்க, அதே கல்ல தான் சப்பாத்தி போடுவாங்க, அதே கல்ல தான் தோசை போடுவாங்க, விதவிதமா தோசை போடுவாங்க, நல்லா வரும். வீட்டில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி போட்டிருக்க கல்லுல தோசை வராதும்பாங்க. அப்ப கல்லு குற்றமா இவங்க குற்றமா?
சரி. ஆ,
உங்களால சமைக்க தெரியல, நீங்க கல்ல குறை சொல்றீங்க.
அதானே.
நம்மால் அத்தனை கூட்டத்துக்கு அப்படியே தொங்கி ஆஃப் ஆயில் எல்லாம் எவ்வளவு அழகா போடுறான்னு நினைக்கிறீங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க நல்லா சமைக்கிறதா இருந்தா ஹோட்டல்ல இத்தனை பேர் போய் உட்கார்ந்திருந்து புரோட்டா சாப்பிடுறோம் பாருங்க.
ஆய்
ஹோட்டல்ல அம்புட்டு கூட்டம் இருக்கு. நல்ல சாப்பாடு சாப்பிடுறதுக்கு நம்ம ஹோட்டல்ல தான் போறோம். நீங்க சரியா சமைச்சிருந்தா நாங்க எதுக்கு ஹோட்டல் போறோம்?
ஆ,
இல்ல இல்ல, இதெல்லாம் வேற. அடேங்கப்பா, வாசல் தெளிச்சு கோலம் போடுறீங்களாம்.
இவங்க
ஆமா, வாசல் தெளிச்சு கோலம் போடுறீங்களாம். அந்த காலத்துல எல்லாம் வாசல் தெளிச்சு மாக்கோலம் போட்டாங்க. இப்ப என்ன ஆகுது, ஒரு அச்சு இருக்கு, அச்சை வச்சுட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. எங்க ஊர் பக்கம் எல்லாம் என்னன்னா பெயிண்ட்லயே கோலம் போட்டு வச்சிருக்காங்க. வேற இப்ப எல்லாம் கோலம் போடுறதே இல்லைங்க. பாத்திரம் விளக்கி கை காய்ச்சி போச்சான். ஏமா இது என்ன இதுன்னே விளங்கலையே. நடுவர் அவர்களே, இதுல வேற நேயர் நாங்கள் எல்லா வேலைகளையும் செய்கிறோம், நேயர் எல்லா வேலைகளையும் நாங்கள் செய்கிறோம், நீங்கள் சும்மா தானே இருக்கிறீங்க. இது என்னது, மொத்தமா மாவு அரைச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது, ஒரு வாரத்துக்கு சேர்த்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது, சட்னி அரைச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது. அப்ப ஞாயிற்றுக்கிழமை ஒத்த நாளும் வேலை பார்க்குறீங்க, மற்ற நாளெல்லாம் சும்மா இருக்கிறீங்க.
சே ஆ.
எல்லாத்தையும் வச்சுட்டு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுக்குவாங்க. வச்சுட்டு எல்லாத்தையுமே மொத்தமா வச்சுட்டு நாமள கஷ்டப்படுறது. நடுவர் அவர்களே, நான் ஒண்ணு கேட்கிறேன். குடும்பத்தோட முன்னேற்றத்துக்கு ஆண்களா பெண்களான்னு பார்க்கும்போது, இந்த கல்யாணம் ஆகும்போது புருஷன் கையை பிடிச்சி பொஞ்சாதிகிட்ட கொடுக்குறாங்களா, மனைவி கையை பிடிச்சி கணவன்கிட்ட கொடுக்குறாங்களா? ஒரு கேள்வி இல்லைங்களா?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.